ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவகர நரலை போற்றி. கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். கும்பராசி காலப்புருஷ சக்கரத்தின் 11ஆம் இடம், சனி பகவானின் மூலத்திரிகோண ஆட்சி வீடு. சனி பகவான் வக்கர நிலையில் இருக்கிறாரு. வக்கர நிலையில் நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. சூரியன் சம்மந்தப்பட்டு இருக்கிறாரு. இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் இக்கட்டாக தான் இருக்கும் உங்களுக்கு. தகப்பன் மகன் உறவில் அரசியல்வாதிகள், அரசியல் கட்சி சேர்ந்தவங்க, அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்க, சிறு குறு வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வருகிற ஆகஸ்ட் 28ஆம் தேதிக்கு பின்னாடி நிலைமை சரியாயிரும். புதன் வக்கர நிலையிலேருந்து வெளியே வந்துட்டாருன்னா சிறப்பாக இருக்கும். ஏன்னா புதன் வந்து உங்கள் ராசிக்கு ராஜயோகாதிபதி, அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதி. அவர் வந்து 7ஆம் இடத்துல வக்கரமாக இருக்கிறது நல்ல விசேஷம் கிடையாது. 28ஆம் தேதிக்கு மேலே நிலவரம் நல்லபடியாக இருக்கும். சரி நேயர்களே, இப்போ அட் ப்ரெசென்ட் வந்து உங்களுக்கு ஏழரை சனியில் தான் இருக்கிறீங்க, ஜென்ம சனியில் இருக்கிறீங்க. Bodhi Jothidamத்தில் நிறைய வீடியோ போடுறேன் நான். கிரக பயிற்சி, கிரக பலன்கள், சாதக பாதகங்கள், ஆதிபத்திய விசேஷம், காரகத்துவம்லாம் சொல்கிறேன். வழிபாடு பரிகாரத்தையும் சொல்கிறேன். நிறைய தகவல்களை கும்பராசிக்கு ஷேர் பண்ணுறேன். அதுபோக இந்த வீடியோ பதிவில் வந்து உங்களுக்கு வந்து நட்சத்திரத்துக்கு பலன் சொல்கிறேன் நான். 22/8/2024, அதாவது ஆகஸ்ட் 22லேருந்து ஆகஸ்ட் 31 வரைக்கும் உங்கள் ராசியில் உள்ள 3 நட்சத்திரத்துக்குமே யோகமான நாட்கள், ராஜயோகம் உள்ள நாட்கள் என்ன, நட்சத்திரத்தின்படி. அதுபோக மற்ற நாட்களில் நீங்கள் எப்படி இருக்கணும், அதாவது வரமும் வழிபாடு சொல்கிறேன். வரம்னா யோகம், அந்த நட்சத்திரத்துக்குள்ள ராஜயோகம். அந்த ராஜயோகத்தின்படி உங்களுக்கு சில நல்லது நடக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அவிட்டம் 3 4, சதயம் 4 பாதங்கள், பூரட்டாதி 1 2 3. அந்த அதிர்ஷ்டம்னா எப்படி சார் அப்படின்னா, நட்சத்திரத்துக்குள்ள அதிர்ஷ்டம். நட்சத்திரத்துக்கு அன்றைக்கி குருவின் அனுக்கிரகம் இருக்கும். குருபலம் உள்ள நட்சத்திரங்கள், குருபலம் உள்ள நட்சத்திரத்துக்கு சில காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். உங்களை சுற்றி நல்லபடியாக நடக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், இதில் எதிலோ ஒரு லாபம் இருக்கும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். உங்கள் ஜனன ஜாதகம் தசாபுத்தி நல்லபடியாக இருந்துச்சுன்னா அது பெரிய லாபமாக இருக்கும். சரியா, பெரிய லெவலில் போய் ரீச் ஆகும். What ever maybe ஏதோ ஒரு பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். மற்ற நாளை காட்டிலே அன்றைக்கி ஒரு நல்ல நாளாக இருக்கும். எல்லா நாளும் திருநாளாக இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். 30 நாட்களில் ஒரு குறிப்பிட்ட நாட்கள், சரியா, ஒரு 30 நாட்களில் பொதுவாகவே ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து ஒரு 12 நாட்கள் நல்லாயிருக்கும். ஜென்ரலாக என்னோடய சர்வே படி 10 நாட்களுக்கு 10 நாட்களுக்கு எடுத்து பார்த்தோம்னா ஒரு 4 நாட்கள் நல்லாயிருக்கும். 4 to 5 நாட்கள் நல்லாயிருக்கும். ஸோ ஒரு மாதத்தில் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து அட் ப்ரெசன்ட் தசாபுத்தி லக்கண ரீதியாக பிறந்த ஜாதகத்தின் ரீதியாக ஒரு மனிதனுக்கு 12 நாட்கள் நல்ல நாட்களாக இருக்கும். மற்ற நாட்கள் வந்து கொஞ்சம் அப் அண்ட் டவுனாக தான் இருக்கும், ஏற்றத்தாழ்வுகளோடு தான் இருக்கும். சரி, அந்த நல்ல நாட்கள் வந்து நமக்கு வந்து எப்படி சாதகமாக இருக்குது, அதை வந்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி நேர்களே, சாதகம் என்கிறது வந்து உங்களுடைய தனிப்பட்ட அமைப்பை பொறுத்தது தான். இப்போ நீங்கள் வந்து ஒரு அரசு துறையில் பெரிய அதிகாரியாக இருக்கிறீங்க, பெரிய லெவலில் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த அமைப்பில் வந்து உங்களுக்கு சில அன்றைக்கி அந்த குறிப்பிட்ட நாள் அன்றைக்கி சில இணக்கம் இருக்கும்.
உங்கள் மேலதிகாரியுடைய சந்திப்பு நல்லபடியாக இருக்கும். இல்லைனா உங்கள் கேபினெட்டில் உங்களை கூப்பிட்டு ஏதோ பேசுவாங்க, மினிஸ்டர் கூப்பிட்டு பேசுவார், உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். அன்றைக்கி நிலவில் மனதளவில் சந்தோஷமாக இருப்பீங்க. அந்த ஒரு நாள் பொழுது 24 மணி நேரம் நல்லபடியாக போகும். பகல் பொழுது 8 ஹவர் டியூட்டி பண்ணீங்கன்னா அந்த 8 ஹவர் டியூட்டியும் நல்லபடியாக இருக்கும். டென்ஷன் இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இப்படி தான் பலன் சொல்ல முடியும். சரியா? ஒரு நாள் நைட்டில் உங்களை அப்படியே உயரத்துக்கு உட்கார வைக்க போகிறேன், உங்களை டவர் மேலே உட்கார வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்ல மாட்டேன் நான். சரி, அப்படி இருக்கவும் இருக்காது. அப்படி இருக்கணும்னா அது வேறு மாதிரி பலன்கள் வரும்போது அது இருக்கும். சரியா? சரி நேயர்களே, நம்ம சப்ஜெக்ட்டுக்கு வந்துக்குருவோம். ஏன்னா இந்த நிறைய நேர்களை புரிய வைக்க முடியல. எல்லாரும் நான் அந்த ராஜயோகம் உள்ள நாட்கள், அதிர்ஷ்ட நாட்கள்னால் எனக்கு லாட்டரி சீட்டு கிடைக்காதா, நான் கேரளாவில் லாட்டரி சீட்டு வாங்கியிருக்கேன் அது விழுகாதா, எனக்கு உடனே மாறாதா, என் வாழ்க்கை உடனே குப்புற போட்ட மாதிரி ஆயிராதா, பிரட்டி போட்ட மாதிரி ஆயிராதா, அப்படி தான் நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் ஜீப்பு போட முடியாது, மாயாஜாலமெல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா இங்கே ஏகப்பட்ட காம்பினேஷன் இருக்குது, ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் இருக்குது, ஏகப்பட்ட டெரிவேஷன் இருக்குது, கணக்கு முறைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் தாண்டி தான் வந்து ஜோதிடத்தில் அந்த அமைப்பு அமையும். சரியா? நல்லதோ கெட்டதோ விதி ஒரு நிபந்தனைக்கு உட்பட்டு தான் நடக்கும். சில கிரகங்களின் கூட்டு முயற்சியில் தான் நல்லது நடக்கும், சில கிரகங்களின் கூட்டு முயற்சியில் தான் கெட்டது நடக்கும். தனிப்பட்ட ஒரு கிரகமும் எதுவுமே செய்யாது. ஓகே, மனித வாழ்க்கை மாதிரி தான். நாலு பேர் சேர்ந்து கூட்டணி அமைச்சாதான் ஒரு காரியத்தை ஜெயிக்கிறாங்க. அரசியல் கட்சியிலும் அப்படி தான், 5-6 கட்சி சேர்ந்து கூட்டணி வச்சாதான் அரசியல் கட்சியிலே வின் பண்ணுது. சில நேரத்தில் ஒரு கட்சி கூட சோலோ பர்ஃபார்மன்ஸ்லன்னு ஜெயிச்சிரும். அது வந்து அந்நேரம் அந்த அவங்களுக்கு நல்ல நேரம் இருக்குன்னு அர்த்தம். அந்த கட்சி தலைமைக்கு நல்லா ஜாதக கட்டம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஓகே நேயர்களே, உதாரணத்தை குறைச்சிக்கிட்டு நம்ம நேரடியாக இங்கே வந்துடுவோம், அவிட்டம் நட்சத்திரத்துக்கு வந்துடுவோம். அவிட்டம் நட்சத்திரத்துக்கு யோகமுள்ள நாட்கள் எப்போ சார் அப்படின்னாமா, அதிர்ஷ்டமுள்ள நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 22ஆம் தேதி August 22, August 24, August 25, August 26, August 29, அடுத்து வந்து ஆகஸ்ட் 31. இந்த நாட்கள், இந்த 5 நாட்கள் வந்து யோகமுள்ள நாட்களாக இருக்குது. அவிட்டம் 3 4 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு. அதாவது ஆகஸ்ட் 22 இன்றைக்கு பொழுது முடிஞ்சு போச்சு. இன்றைக்கு பொழுது நான் நல்லபடியாக இருந்தேன் சார், பகல் பொழுது நல்லபடியாக கழிச்சேன் சார் அப்படின்னு சொல்கிறவங்க சொல்லுங்கள். சரியா? இன்றைக்கி நல்லா இருந்திருப்பீங்க, ஓரளவு ஆளுமை அதிகாரத்தோடு இருந்திருப்பீங்க, தன்னம்பிக்கையோடு இருந்திருப்பீங்க, நல்லா இருந்திருக்கும். சரியா? ஓகே. இருந்த போதிலும் நைட்டில் தூங்குறதுக்கு முன்னாடி சிவபெருமானை நினச்சிட்டு சிவநாமத்தை சொல்லிட்டு தூங்குங்க, சிறப்பாக இருக்கும். 22, 24, 25, 26, 29, 31. ஓகே, இந்த நாட்கள்லாம் யோகமுள்ள நாட்களாக பார்க்கப்படுகிறது. அதை நான் ராஜயோகம்னு சொல்லுவேன். சரியா? அதுக்கு ஒரு அடமொழியோடு சொல்கிறேன் நான். சரி, ராஜயோகம்னா வேறு எதுவும் நினச்சிடாதீங்க. ராஜாவோ மந்திரியோ வந்து நமக்கு ஏதோ காரியம் கவனிப்பார்னு நினைக்காதீங்க. அந்த யோகத்துக்கு பேர் ராஜயோகம்னு சொல்லுவாங்க. அதைத்தான் நானும் சொல்கிறேன். சரி, மற்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 23ஆம் தேதி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் சோர்வு இருக்கும், மனசோர்வு இருக்கும். மனதில் ஒன்றை வச்சுட்டு பேசிகிட்டு இருப்பீங்க, மனதுக்கும் உடலுக்கும் ஒத்து போகாது. சில தேவையில்லாத சிந்தனைகள் வரும். சரியா? கொஞ்சம் கவனமாக இருக்கணும். காலையில் தேவி கருமாரி மனை கும்பிட்டு போங்க. இப்போ நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா வழிபாடு, இந்த வழிபாடு தான் ரொம்ப முக்கியம். இதை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அன்றைக்கி தேதி அந்த தெய்வத்தை வழிபட்டீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் போகலாம். அடுத்து வந்து ஆகஸ்ட் 27, 27ஆம் தேதி மனக்குழப்பம் இருக்கும், தேகாரோக்கிய பிரச்சனை இருக்கும், பெண்களால் சில பிரச்சனை வரும், குடும்பத்துக்குள் சில குழப்பம் வரும், கான்ட்ரவர்சன் இருக்கும், ஈகோ பிரச்சனை இருக்கும். அதனால் அன்றைக்கி வந்து காலையில் பிள்ளையார்பட்டி பிள்ளையார் பணம் கும்பிட்டு போங்க, கற்பக விநாயகர் கும்பிட்டு போனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அடுத்து ஆகஸ்ட் 8 28ஆம் தேதியும் வீண் சிரமம் இருக்கும், மயக்கம் இருக்கும், மனதில் ஒரு தேவையில்லாத பயம் இருக்கும், தகாத நம்ம நீங்கள் செய்கிற செயல் வந்து உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கும், வீண் அலைச்சல் இருக்கும், கெட்டவருடைய சகவாசம் கூட வரலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொருள்கள் திருடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிரயாணம் பண்ணும்போது பொருள்களை கவனமாக வச்சுக்கணும். உங்கள் உடம்பைகளும் கவனமாக வச்சுக்கணும். காலையில் ஆஞ்சநேயருக்கு மட்டும் போனீங்கன்னா ஓரளவு நிவாரணம் கிடைக்கும். 30ஆம் தேதி பதட்டமாக இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, எங்கே எதை போட்டோம்னு தேடிட்டு இருப்பீங்க, மனக்குழப்பம் இருக்கும், உடன் பிறந்த சகோதர வழியில் சில பிரச்சனைகள் இருக்கும், பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுவீங்க, ஆனால் அதுக்கு ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கும், அலைச்சல் இருக்கும். அதனால் அன்றைக்கி காலையில் கந்தசஷ்டி கவசம் படிச்சுட்டு போனீங்கன்னா மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, அவிட்டம் 3, 4 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு யோக நாட்கள்னு சொல்லியிருக்கிறேன். மற்ற நாட்களையும் எப்படி இருக்கணும், எந்த தெய்வத்தை வழிபாடுன்னு சொல்லியிருக்கிறேன். அடுத்து சதயம், சதயத்துக்கு அடுத்து பூரட்டாதி சொல்கிறேன். ஒவ்வொரு நட்சத்திரமாக சொல்லிட்டு வரேன், பொறுமையாக கேளுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். ஜனன ஜாதகம் செக் பண்ணுறவங்க அணுகுங்க. ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குகிறோம், அதன்படி பார்த்து கொடுப்போம். கொஞ்சம் நாள் ஆகும் ஷெடியூல் படி பார்க்குறதுக்கு. இந்த தகவலாக இருந்தாலும் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு, அதுக்கு வாய்ஸ் மெசேஜோ டெக்ஸ்ட் மெசேஜோ கொடுங்க. சதய நட்சத்திரம் நட்சத்திரநாதன் சுக்கிரன் நாளை முதல் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்தாலும் உத்திரட்டாதி நட்சத்திரம் பெற்று அவர் சுக்கிரன் பார்வைக்கு வராரு. கேது கூட சேர்ந்த குரு பார்வை பெற்ற சுக்கிரன் பார்வைக்கு வர்றது ஓரவைக்கு நல்லது. சரியா? சுக்கிரன் ஒரு இயற்கை சுபர். உங்கள் ராசிக்கு 4, 9 கூடையவனுடைய பார்வைக்கு வருது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதனால் சதய நட்சத்திரத்துக்காரங்களுக்கு 23ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் லிபரலாக இருக்கும். சரியா? கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பீங்க. கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தவங்க, கொஞ்சம் கெடுபிடியில் இருந்தவங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசம் தெரியும். ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது வந்து வேறு நட்சத்திரத்துக்குள்ள பலன்கள் வேறு. சரி சார், சதய நட்சத்திரத்துக்கு எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சதய நட்சத்திரத்துக்கு யோகமான நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 23ஆம் தேதி ஆகஸ்ட் 23, ஆகஸ்ட் 25, 26, 27, 30 இந்த நாட்கள்லாம் யோகமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. மற்ற நாட்கள் எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மறுபடியும் சொல்லிடுறேன், யோகமான நாட்கள் August 23, August 25, August 26, August 27, August 30. மற்ற நாட்கள் அப்படின்னா 22ஆம் தேதி இன்றைக்கு வந்து நல்லா தான் இருந்திருக்காது. இன்றைக்கு கொஞ்சம் டென்ஷனாக தான் இருந்திருப்பீங்க, பதட்டமாக இருந்திருப்பீங்க, ஒரு என்ன சொல்கிறது நிலை இல்லாத சூழ்நிலை தான் இருந்திருப்பீங்க, முயற்சியெல்லாம் அந்தளவுக்கு கை கொடுக்காது, பதட்டம் டென்ஷன் ஒரு இதில் தான் இருந்திருப்பீங்க, மனக்குழப்பத்தில் தான் இருந்திருப்பீங்க. அதனால் இன்றைக்கி இரவு தூங்கும்போது முருகப்பெருமானை நினச்சிட்டு கும்பிட்டிங்கன்னா நல்லபடியாக இருக்கும். எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த வீடு இரவு தான் கிடைக்கும் உங்களுக்கு, நைட்டில் தான் கிடைக்கும். இந்த நைட்டு படிக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக முருகப்பெருமானை ஸ்நானம் பண்ணிட்டு படுத்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கும் பொழுது. ஓகே, அடுத்து வந்து 24ஆம் தேதி உடல் சோர்வு இருக்கும். சரியா? வீண் செலவு இருக்கும், சாப்பாட்டில் ஒரு வெறுப்பு இருக்கும், வீண் மனஸ்தாபம் இருக்கும், டயத்துக்கு சாப்பிட மாட்டீங்க, மனதில் ஒரு அச்சம் இருக்கும், வியாபாரம் தொழிலில் வந்து கோஷ்டி பூசல் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். காலையில் வந்து ஆஞ்சநேயரை கும்பிட்டு போனீங்கன்னா சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து 29ஆம் தேதி, 29ஆம் தேதியும் கொஞ்சம் நல்லா இல்லை, டைம் சரியில்லை அன்றைக்கி நட்சத்திரத்தின்படி. அதனால் அன்றைக்கி வந்து கொஞ்சம் தேவையில்லாத வாக்குவாதம் வரும். சரியா? மனசோர்வு இருக்கும், வாக்குவாதம் இருக்கும். எடுத்த காரியம் அந்த அளவுக்கு வெற்றிகரமாக முடியாது, கொஞ்சம் இழுபறியில் தான் இருக்கும். காலையில் விநாயகர் பெருமானை கும்பிட்டு போனீங்கன்னா சிறப்பாக பார்க்கப்படுகிறது. 31ஆம் தேதியும் கொஞ்சம் பதட்டமாக தான் இருப்பீங்க. சரியா? சகோதர வழியில் சில பிரச்சனைகள் வரும். ரொம்ப முயற்சி பண்ணுவீங்க, ஆனால் வந்து அந்த முயற்சி பலிக்காது. பணத்துக்கு வந்து பிறர் எதிர்பார்க்குற மாதிரி இருக்கும். எல்லாத்துக்கும் அப்படி இருக்காது. சிலருக்கு வந்து சில விஷயத்தில் சில இதாக இருக்கும். சில பேர் பதட்டமாக இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, காரிய அனுகூலம் இருக்காது, இழுபறியாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வித பலன்கள் கிடைக்கும். இருந்த போதிலும் காலையில் கந்தசஷ்டி கவசம் படிச்சுட்டு போனீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஓகே, சதய நட்சத்திரத்துக்கு சொல்லியிருக்கேன் நான். யோகா நாட்களும் சொல்லியிருக்கிறேன். மற்ற நாட்களில் எந்த தெய்வத்தை வழிபடணும்னு சொல்லியிருக்கிறேன். அந்த வழிபாடு தான் ரொம்ப முக்கியம். அன்றைக்கி நட்சத்திரம் சரி, நட்சத்திரத்துக்கு அனுகூலம் இல்லாத அன்றைக்கி குறிப்பிட்ட தெய்வத்தை கும்பிட்டு போனீங்கன்னா நமக்கு வந்து நல்ல விதமாக நடக்கும். அதுதான் சூட்சுமம். சரியா? அதுக்காக தான் இந்த வீடியோ போடுற நோக்கமே அதுதான். நல்லது நடக்குது நம்ம கையில் இல்லை, அது நடந்துட்டு போகும். நல்லதுக்கு வந்து யாரோட தேவையும் தேவையில்லை. கிடைக்கிறது எப்படி இருந்தாலும் கிடைக்கும், கூரையை பிச்சுக்கிட்டாலும் கிடைக்கும். ஆனால் கெடுதல் நடக்கும்போது அதை தெரிஞ்சுக்கிட்டு அன்றைக்கி தேதிக்கு நமக்கு இன்றைக்கி சாதகம் இல்லை, நட்சத்திரத்துக்கு சாதகம் இல்லைன்னு தெரிஞ்சிட்டோம்னா அன்றைக்கி தேதிக்கு உண்டான தெய்வத்தை ஒரு பூஜை அறையில் 5 நிமிஷம் நின்று தியானம் பண்ணிட்டு வணங்கிட்டு போனோம்னா நல்ல பொழுதாக பார்க்கப்படுகிறது, நல்ல விதமாக இருக்கிறது. அந்த ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த வீடியோ போடுறேன் நான். ஓகே நேயர்களே, அடுத்து வந்து பூரட்டாதி 1, 2, 3. பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து யோகா நாட்கள் ஆகஸ்ட் 22, ஆகஸ்ட் 24, 26, 27, 28, 31. மறுபடியும் சொல்கிறேன், பூரட்டாதிக்கு ஆகஸ்ட் 22, 24, 26, 27, 28, 31. இந்த நாட்கள்லாம் உங்களுக்கு அனுகூலமான நாட்களாக இருக்கும். உங்களை சுற்றி ஒரு நல்ல அமைப்பு கிடைக்கும். யோகமாகவும் இருக்கலாம், பணமாகவும் கிடைக்கலாம், பொருளாகவும் கிடைக்கலாம், இடமாக கிடைக்கலாம், மனையாகவும் கிடைக்கலாம், ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கூட கிடைக்கலாம், இல்லைன்னா இன்க்ரிமெண்ட் லெட்டர் கிடைக்கலாம். விரும்பிய செயல் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ அது உங்களுக்கு சாதகமாக நடக்கும். பணம் ஆயிரமாகவும் கிடைக்கலாம், லட்சமாகவும் கிடைக்கலாம், கோடியாகவும் கிடைக்கலாம். அது நீங்கள் ஈடுபடுற காரியத்தை பொறுத்து, உங்கள் கமிட்மெண்ட்டை பொறுத்து. சரியா? இங்கே பலதரப்பட்ட மக்கள் கேட்குறாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. அந்த நிலைப்பாடுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஏற்றம் இருக்கும். சரியா? ஏற்றமும் இருக்கும், இறக்கமும் இருக்கும். எல்லாமே டேட்டம் தான் முக்கியம். டேட்டத்துக்கு ஏற்ற மாதிரி லிஃப்ட்டு டவுன் இருக்கும். சரியா? அப் அண்ட் டவுன் இருக்கும். அந்த டேட்டம்ங்கிறது ஆல்ரெடி நம்ம எந்த நிலைமையில் இருக்கோமோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான். சரியா? திடீர்னு யாருக்கும் பெருசாக மேஜிக்கெலாம் நடக்க போகிறது கிடையாது. ஓகே, இப்போ வந்து 23ஆம் தேதி பூரட்டாதி நட்சத்திரம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பதட்டமாக இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, ஆத்திரப்படாதீங்க. ஆத்திரப்பட்டாலும் அள்ளி போடுங்க, அவசரப்பட்டு எதையும் செய்யாதீங்க. காலையில் முருகப்பெருமானை கும்பிட்டு போங்க, நல்லபடியாக இருக்கும். 24ஆம் தேதி நல்லா இருக்கும். சரியா? மத்தியம பலன் தான். காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு போனீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து 25ஆம் தேதி நல்ல விதமாக பார்க்கப்படாது. சரியா? உடல் சோர்வு இருக்கும், அசதி இருக்கும், மனதில் ஒரு கலக்கம் இருக்கும், வீண் மனஸ்தாபம் இருக்கும், சாப்பாட்டில் ஒரு வெறுப்பு இருக்கும், சரியாக டயத்துக்கு சாப்பிட முடியாது, ஒரே அலைச்சல் திருச்சலாக இருக்கும். காலையில் தேவி ஸ்ரீ கருமாரியம்மனை கும்பிட்டு போனீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து 29ஆம் தேதி, 29ஆம் தேதியும் வந்து உடல் அழிவு இருக்கும், மனக்கலக்கம் இருக்கும், பெண்களுடன் சகவாசம் நல்லபடியாக இருக்காது, பெண்களால் சில பிரச்சனைகள் இருக்கும்.
கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கோயில் குளத்துக்கு காலையில் போயிட்டு போகலாம். இல்லைன்னா விநாயகர் பெருமானை வீட்டில் கும்பிட்டு போனீங்கன்னா மனதுக்கு ஒரு சாந்தியாக இருக்கும், தொட்டகாரியம் தொடங்கும். அடுத்து வந்து 30ஆம் தேதி நல்ல விதமாக பார்க்கப்படலை. வீண் சிரமம் இருக்கும், மயக்கம் இருக்கும், திருடர் பயம் இருக்கும், பொருள்கள் திருடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாமல் யார்டையும் பேசி வம்பு தும்பு இழுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பேச்சை குறைச்சிக்கணும். வீண் அலைச்சல் இருக்கும். எதனாச்சும் ஒரு காரியம் தகாத காரியம் பண்ணி அதில் சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால 30ஆம் தேதி காலையில் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, கும்பராசிக்கு ஆகஸ்ட் 22ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரைக்கும் 3 நட்சத்திரத்துக்கு அவிட்டம் 3 4, சதயம் 4 பாதங்கள், பூரட்டாதி 1 2 3, இந்த 3 நட்சத்திரத்துக்கும் யோகா நாட்களை சொல்லியிருக்கிறேன். அந்த யோகா நாட்களை நீங்கள் எப்படினாலும் எடுத்துக்கலாம். சரியா? இன்றைக்கி தேதிக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். இது அனுபவபூர்வமாக உணர்ந்து தான் நான் சொல்கிறேன். அதுபோக நம்ம போடுற வீடியோவை பார்த்து நிறைய பேர் எங்களுக்கு நடந்திருக்கு சார் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதோடைய ஸ்க்ரீன்ஷாட்டையும் எடுத்து போடுறேன், கமெண்ட் பாக்ஸில் போட்டதையும் போடுறேன். அது போக சில பேர் வந்து நெகட்டிவாகவும் போடுறாங்க. அது நான் வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இருக்குது, நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. நல்லது நடக்கலைன்னா அவங்க ஜனன ஜாதகத்தில் அட் பர்சன்ட் நல்லா இருக்காது. தசா புத்தி அந்தரம் வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேஷனாக இருக்கிறதுனால அவங்களுக்கு சில பலன்கள் கிடைக்காது. அவங்களுக்கு மாறும். சரியா? யாருக்கு எப்போ மாறும்னு யாராலும் சொல்ல முடியாது. நிலை எப்படி மாறும், கிரகத்தினுடைய இந்த சுழற்சி, கிரகங்கள் நாளொரு மேனி பொழுது ஒன்றுமா சுற்றிக்கிட்டு தான் வருது. தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு சூரியனும் சுற்றிக்கிட்டு வருது. அந்த சுற்று, அந்த சுழற்சி வந்து ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு எப்படி நல்லபடி அமையுது, கெட்டபடி அமையுது நம்ம யாராலும் சொல்ல முடியாது. அதுக்கேற்ற மாதிரி பலன்கள் அமையும். அப்படி நல்ல விதமாக சொன்னவருடைய அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து நான் இதில் போடுறேன். உங்கள் ப்ரூஃபுக்காக தான் போடுறேன், அதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஏன்னா அந்த நாள் பலன்கள் சொல்கிறதுலேயும் சில நன்மைகள் நடக்குது. ரைட் நேயர்களே, இந்த வீடியோவை நான் ஒரு 10 நாளைக்கு ஒன்றா போடுவேன். சரியா? இதை வந்து 10 நாளைக்கு ஒரு பலன்களாக சொல்கிறேன். நாள் பலன்கள் மாதிரி உங்களுக்கு ஒரு 10 நாளைக்கு ஒரு பேக்கேஜ் மாதிரி கொடுக்குறேன். ஏன்னா டெய்லி போட முடியாது. டெய்லி வந்து போடுறது வந்து ரொம்ப ரிஸ்க்கு. அதனால தான் நான் வந்து கொஞ்சம் பிரித்து பிரித்து போடுறேன். இந்த ஆகஸ்ட் மாதம் ஓரளவு போட்டுட்டேன் நான். சரியா? அடுத்து வந்து செப்டம்பர் மாதம் கரெக்டாக போட்டுருந்தேன். செப்டம்பர் 1 to 10, 11 to 20, அங்கிட்டு 20 to 30, அப்படி ஒரு 3 விதமாக அனைத்து ராசிக்குமே போடுறேன் நான். 12 ராசிக்குமே போடுறேன். இது போக வந்து அப்பப்போ கிரக பயிற்சி நடக்குது. இப்போ வந்து செவ்வாய் பயிற்சி ஆறாரு. உங்கள் ராசிக்கு 3 10 கூடியவர். வருகிற 26ஆம் தேதி பயிற்சி ஆறாரு. கிருஷ்ண ஜெயந்தி அன்றைக்கி உங்கள் ராசிக்கு எந்த இடத்துக்கு போகிறாரு? 5ஆம் இடத்துக்கு போகிறாரு. 5ஆம் இடத்துக்கு செவ்வாய் போகிறது நல்லது இல்லை. சரியா? அதுக்கு ஒரு பயிற்சிக்கு ஒரு வீடியோ போடுறேன். அந்த வீடியோவில் என்ன பலன்கள் சொல்வேன்னா, செவ்வாய் உங்கள் ராசிக்கு 3 10 கூடியவர், தைரிய வீரிய காரிய ஸ்தானாதிபதி, அதுக்கடுத்து கர்ம ஸ்தானாதிபதி. அது சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அவர் என்ன பலன்களை கொடுப்பார், லாப நஷ்டங்கள் என்ன, அதை சொல்லுவேன். அதுபோக சுக்கிரன் நாளைக்கு பயிற்சி ஆறாரு. உங்கள் ராசிக்கு ராஜயோகாதிபதி, 4 9 கூடியவன், சுகஸ்தானாதிபதி, கர்ம பாக்கியஸ்தானாதிபதி, ஸோ ராஜயோகாதிபதி. ஸோ கிரகத்தையே நம்ம வந்து ராஜயோகம்னு அப்படிங்கிறோம். அதனால தான் பலன்கள் சொல்லும்போது ராஜயோகம்னு சொல்கிறோம். ஸோ அந்த வார்த்தை வந்து ஜோதிடத்தில் இருக்குது, ஒரு சொல்லாடல் இருக்குது, ராஜயோகம் ராஜயோகாதிபதி அப்படின்னு ஒரு சொல்லாடல் இருக்க போய் தான் அதை வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறோம். எல்லோரும் ராஜயோகம்னா பெருசாக எடுத்துடாதங்க, சரியா? பெருசாக எடுத்துக்கிறாங்க, என்னமோ சொல்கிறான் ஆனால் ஒன்றும் நடக்க மாட்டேங்கப்பா அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. சாமானியப்பட்ட மக்களுக்கு அது தெரியாது, சரியா? சில விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு ஓரளவு தெரியும் இது ஒரு ஜோடான வார்த்தைன்னு, சரியா? எதுவும் மாறப்போகிறது கிடையாது. ஆனால் சில பேருக்கு டக்குன்னு மாறும், அது வந்து ஓரளவு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதோ லட்சத்தில் ஒன்று நடக்கத்தான் செய்யும். பெரிய அதிசயம் வந்து ஒரு மிராக்கிள் நடக்க தான் செய்யுது, எல்லா நாட்களும் நடக்க தான் செய்யுது. எங்கேயோ ஒருத்தர் வந்து ஒரு அதிசயப்பக்க ஒரு காரியத்தை செய்கிறாரு, அவருக்கு பெரிய ஒரு அமைப்பு நடக்க தான் செய்யுது, சாதனை நடக்க தான் செய்யுது. ரைட்டு நேயர்களே, அது இருக்கட்டும். இப்போ வந்து இந்த பயிற்சிக்கு சொல்ல வந்தேன். சுக்கிரன் பயிற்சி ஆறாரு 23ஆம் தேதி. அதுக்கும் உங்களுக்கு வீடியோ போடுறேன், தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனில் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். ஜனநாஜன் செக் பண்ணுறேன், அணுகுங்க. ஓகே நேயர்களே, வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் கும்பராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அடுத்த வளங்களின் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.